அனைவருக்கும் வணக்கம். ஜெகன் தருமபுரி. மருத்துவர் அன்புமணி அவர்கள் பெரும்பான்மை சமூகத்தில் பிறந்தவரை தவிர மற்ற எந்த தவறும் செய்யாதவர். அடுக்கு மொழி வசனங்கள் பேச தெரியாத, நடிக்க தெரியாத அரசியல்வாதி மருத்துவர் அன்புமணி. தனக்கு கிடைத்த மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியில் எண்ணில் அடங்காத திட்டங்களை செய்து முடித்தார். உலக தலைவர்கள் பாராட்டின, உலக தலைவர்கள் சேர்ந்து கௌரவம் பட்டம் கொடுத்தன. தானாக முன்வந்து ஐநா மன்றத்தையே முன்னடத்தினார் மருத்துவர் அன்புமணி அவர்கள். ஏனோ இவர் செய்த சாதனைக்கு இவர் பெயரை திராவிட கட்சிகள் போல் வைக்காததால் இந்த தமிழனுக்கு தெரியாமல் போனது. காங்கிரீட் போட்டு கரும்பு வயலை பார்வையிட்ட மு க ஸ்டாலினை காலை முதல் இரவு வரை லைவாக போட்டுக் கொண்டிருக்கும் ஊடகம் இந்தியா முழுவதும் பெண்களின் தாலியை காப்பாற்ற, ஆண்களின் வருமானத்தை கூட்ட நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் தீர்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி. ஒரு ஊடகம் ஒரு பக்கம் ஒரு செய்தித்தாள் எழுதவில்லை. தன் சட்டையை தானே கிழித்து கொண்ட மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் தகுதி இல்லாதவரை தாங்கி பிடிக்கும் ஊடகம் தகுதி இருப்பவரை தள்ளி வைக்கிறது. ஐம்பது ஆண்டுகள் ஆண்ட கட்சியும் இவரை பார்த்துதான் காப்பி அடித்துக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு திறமைகளும் தமிழ்நாட்டில் மற்ற கட்சியில் இல்லாத வகையிலான திட்டங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியை புறக்கணித்தால் நீங்களும் ஜாதி வெறியர்கள் தான். சாதி சமயம் மறந்து சமத்துவத்துடன் அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவாக குரல் கொடுத்து அனைத்து ஜாதி பிரிவினர்களுக்கும் கட்சி மேலிடம் முதல் பதவி கொடுத்து செயல்படுவது பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
மாற்றம் முன்னேற்றத்தின் விதை, எதிர்காலத்தின் நம்பிக்கை. மாற்றம் நமது செயலால் வரும், நமது அன்பால் வரும்.